பார்த்த உடனே சாப்பிடணும்னு தோணக்கூடிய இந்த மேங்கோ பாப் ஸ்லைஸ் செய்கிறதுக்கு நான் ஃப்ரெஷ் க்ரீம், கண்டென்ஸ் மில்க், பால் பவுடர், கார்ன்ஃப்ளவர் இந்த மாதிரி எந்த பொருளையும் சேர்க்கலைங்க. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க நாலே பொருள் வச்சு தான் பண்ணியிருந்தேன். மேலே வந்து சூப்பரான ஒரு மேங்கோ லேயரும் உள்ளே நல்லா க்ரீமியாக வெண்ணிலா ஃப்ளேவரில் ஐஸ்கிரீமும் டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட செய்முறை பார்த்துடலாம். Welcome to Sai's recipes. First நல்லா ட்ரையாக இருக்க ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு எட்டு மில்க் பிக்கிஸ் க்ரீம் பிஸ்கெட் எடுத்திருக்கேன். இந்த பிஸ்கெட்டை வந்து ஒன்று ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து உள்ள வெண்ணிலா ஃப்ளேவர் வைக்க போகிறனால இந்த ஒயிட் க்ரீம் பிஸ்கெட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை க்ரீம்லெஸ் பிஸ்கெட் வேணாலும் சேர்த்துக்கலாம். எந்த பிஸ்கெட்டாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக உடச்சி மிக்சர் ஜாரில் சேர்த்துருங்க. அடுத்து இது கூடவே கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுவே நீங்கள் க்ரீம் சேர்க்காத பிஸ்கெட் யூஸ் பண்ணுறதா இருந்தால் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இது கூடவே அரை கப் அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்க பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இந்த பால் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இருக்கட்டும். அடுத்து நல்லா அகலமாக இருக்க ஒரு பேன் எடுத்துகிட்டு இதில் ரெண்டு கப் அளவுக்கு நல்லா திக்காக இருக்க பால் சேர்த்துக்கோங்க. எப்பயுமே ஐஸ்கிரீம் மாதிரியான ரெசிபிக்கு நல்லா திக்காக இருக்க பால் எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். இந்த பால் காயட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த பால் வந்துட்டு ஓரத்துலலாம் நல்லா நுரைச்சி பொங்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. இதை வந்துட்டு நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நான் எடுத்திருந்த இந்த பாலில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட நான் தண்ணி சேர்க்கலை. தண்ணி சேர்க்காம செய்யும்போது தான் நல்லா க்ரீமியாக வரும். அதனால் தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த பிஸ்கட்டை வந்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த பிஸ்கட்டை சேர்த்துனோம் பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா வந்துட்டு கட்டி கட்டியாக அப்படியே நின்றுடும். நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டு அந்த பிஸ்கட் பால் எல்லாமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பிஸ்கட் சேர்த்ததும் பார்த்திங்கன்னா கைவிடாமல் நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்துட்டு அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இந்த பால் பிஸ்கட் ரெண்டுமே சேர்ந்து நல்லா வெந்து நல்லா க்ரீமியாக கொஞ்சம் கெட்டியாக வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து ஐஸ்கிரீம் பார்த்திங்கன்னா நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை கீழே இறக்கி வச்சிடலாம். இது வந்து நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இதை வந்து மோல்டில் சேர்த்துக்கலாம். ஆற வைக்கும்போது பார்த்திங்கன்னா இடையில இடையில வந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்து மேலே ஏடை படியாமல் இருக்கும். இது கூட ஃப்ளேவருக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எசன்ஸும் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எசன்ஸ் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறும்போது நான் சொன்ன மாதிரி ஆடப்படியாமல் இருக்கிறதுக்கு இடையில ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கலந்து விட்டு ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா வந்துட்டு நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடுச்சு. முன்னை விட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா எந்த கட்டியுமே இல்லாமல் நல்லா க்ரீமியாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் டேரெக்டாக அப்படியே மோல்டில் சேர்த்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு கட்டி ஏதாவது இருக்க மாதிரி இருந்தால் மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த மிக்சரை எடுத்து இந்த மாதிரி பாப் ஸ்லைஸ் மோல்டில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட மோல்டு இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டில் குட்டி குட்டி டீ டம்ளர் இருக்கும் இல்லைங்களா, அதில் கூட பண்ணலாம். அதுவுமே சூப்பராக வரும். நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் வந்து அதை காட்டுறேன். நல்லா சூடு ஆறின பிறகு சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கும்போது சேர்க்காதீங்க.
இப்போ இந்த மோல்டு வந்து நல்லா ஃபில் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து மூடி ஃப்ரீசரில் வச்சிடலாம். இது வந்து செட் ஆகிறதுக்கு கண்டிப்பாக எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஆகும். இல்லைனா வந்து ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளர்லேயும் வந்துட்டு இதே மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கவர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிளிங் ரேப் எடுத்திருக்கேன். இதை வந்து வச்சுட்டு நல்லா டைட்டாக வந்துட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சில்வர் ஃபாயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வேறு ஏதாவது கவர் கூட மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணிக்கோங்க. இப்போ நடுவில் வந்து இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம வைக்கிற அந்த ஸ்டிக் வந்து நேராக நிற்கணுங்கிறதுக்காக தான், மற்றபடி வேறு எதுக்கும் கிடையாது. இந்த மாதிரி கவர் பண்ணாமல் ஸ்டிக் வச்சிங்கன்னா அது வந்து கீழே சாயும், அதுக்காக தான். இப்போ இதை வந்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு மாம்பழத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அந்த கொட்டை தோல் எல்லாமே எடுத்துகிட்டு கட் பண்ணியிருக்கேன். இது கூடவே வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். சர்க்கரை பார்த்திங்கன்னா மாம்பழத்தோட இனிப்பு பொறுத்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதையும் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த மாம்பழத்தை வந்து ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வச்சா போதும். இது வந்து நல்லா சில்லானால் போதும். இதையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நான் ஓவர் நைட் விட்டுட்டு அடுத்த நாள் மார்னிங் தான் எடுத்திருக்கேன். இந்த Ice பார்த்திங்கன்னா நல்லாவே செட் ஆகிருக்கு. இதை அப்படியே எடுத்தால் சரியாக வெளியில் வராது. ஒரு பத்து செகண்ட் போல் தண்ணியில் வச்சுட்டு டிமோல்ட் பண்ணோன்னா ஈஸியாக வந்துடும். அதனால் இந்த கப்பில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மோல்டு எடுத்துகிட்டு உள்ளே வச்சிட்றேன். ஒரு பத்து செகண்ட் கழித்து எடுத்தால் பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. இதே மாதிரி எல்லா ஸ்லைஸையும் வந்து எடுத்து வெளில வச்சுடுங்க. அடுத்து இதை பார்த்திங்கன்னா இந்த மாம்பழத்தில் டிப் பண்ணி எடுக்கணும். அதுக்கு முன்னே வந்துட்டு இந்த எடுத்த இந்த ஸ்லைஸ் எல்லாம் வந்துட்டு ஃப்ரீசரில் வச்சுடுங்க, இல்லைனா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த மோல்டை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு நீட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் வந்து நம்ம அரைச்ச இந்த மாம்பழத்தை சேர்த்துருங்க. ரொம்ப நிறையா சேர்க்க வேண்டாம், ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துனா போதும். இந்த மாதிரி எல்லா மோல்டுலேயும் சேர்த்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா அந்த பாப் ஸ்லைஸை எடுத்து திரும்பவும் இந்த மாதிரி உள்ளே வச்சுடுங்க. இந்த மாதிரி வைக்கும்போதே அந்த மாம்பழம் ஃபுல்லாக இந்த ஐஸில் நல்லா கோட் ஆகிடும். எல்லா ஸ்லைஸும் இதே மாதிரி வச்சுட்டு மேலே இருந்த அந்த ஸ்டிக் வந்து எடுத்துட்டேன். கொஞ்சம் மெல்ட் ஆகிருக்கனால ஈஸியாகவே எடுக்க வரும். இதுக்கு மேலேயும் வந்துட்டு இந்த க்ரஷை வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். அந்த ஸ்டிக் வந்து எடுக்கலைன்னா வைக்க வராது. இப்போ இதுக்கு மேலே வந்து திரும்பவும் வந்து ஐஸ்கிரீம் ஸ்டிக் வச்சிடுறேன். இப்போ எல்லாமே வச்சாச்சு. இதை வந்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். இது செட் ஆக ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஆகும். அடுத்து வந்து நம்ம டம்ளரில் வச்ச அந்த Ice வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் வந்து ஒரு பத்து செகண்ட் போல் இந்த மாதிரி தண்ணியில் வச்சுட்டு லைட்டாக வந்து இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணிங்கனாலே போதும், ஈஸியாக வந்து டிமோல்ட் ஆகிடும். தண்ணியில் வைக்காமல் எடுத்திங்கன்னா சரியாக வராது, அந்த குச்சி வந்து கழண்டு வர ஆரம்பிச்சிடும். இப்போ டிமோல்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த டம்ளரையும் க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் போல் பல்ப் சேர்த்துட்டு இந்த மேங்கோவில் வந்து நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து திரும்பவும் அதே டம்ளரில் வச்சிடலாம். இது செட் ஆகட்டும். மோல்டில் வச்ச அந்த ஐஸையும் வந்து இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு வைக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருந்தனால நான் டேரெக்டாக அப்படியே மோல்டில் வச்சுட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து எடுத்துருக்கேன் பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா செட் ஆகிடுச்சு. முன்ன மாதிரியே கொஞ்சம் இது மாதிரி தண்ணியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா ஈஸியாக டிமோல்ட் ஆகிட்டு வந்துடும்.
கொஞ்சம் தண்ணியில் வச்சு எடுத்ததும் பாருங்கள் ஈஸியாக எடுக்க வருது. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்தது. மேலே வந்துட்டு லைட்டாக அந்த மேங்கோ கோட்டிங்கோட உள்ளே நல்லா க்ரீமியான வெண்ணிலாவோட டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. நம்ம அந்த மோல்டில் வச்ச ஐஸ் மட்டும் பார்த்திங்கன்னா மேங்கோவில் சரியாக கோட் ஆகலை. அதை டிப் பண்ணாமல் வச்சனால வந்துட்டு அங்கங்கே கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. ஆனால் டேஸ்ட் வைஸ் ரெண்டுமே பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருந்தது. மிஸ் பண்ணாமல் இந்த வெயிலுக்கு நீங்களும் வந்து இந்த மேங்கோ பாப்ஸ்லைஸ் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.